நம்ம இந்த உண்டியல் குலுக்கி கம்யூனிஸ்ட்டு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? தகரத்தை கண்டுபிடிச்சி யாருன்னு தெரியாது, ஆனால் உண்டியலை கண்டுபிடிச்சி கம்யூனிஸ்ட்டுன்னு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று சொல்லுவாங்க, கர்ணன் பிறக்கும் பொழுது கவச குண்டலத்தோட பிறந்தான், கம்யூனிஸ்ட்டு பிறக்கும்போது கையில் உண்டியலோட பிறந்தான் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்படி அந்த காலத்துலேருந்து புகழ்பெற்ற இந்த கம்யூனிஸ்ட்டு இப்போ இந்த கடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா கட்சியை அடகு வச்சு நாற்பது கோடி வாங்கின அந்த கேவலமான கதைகளும் நமக்கு தெரியும். இந்த கதைகள் மட்டுமல்லாமல் இந்தியா சீனா போரில் வந்து பார்த்திங்கன்னா சீனாவுக்காக இங்கே உண்டியல் குலுக்கின தேச துரோகிகள் இந்த கம்யூனிஸ்டுகள் என்பதும் மக்களுக்கு தெரியும். அந்த கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து இன்னும் சொல்லப்போனால் பல நக்சல் மாவோயிஸ்டுகளை, மக்களை, அப்பாவி மக்களை படுகொலை செய்த பல இராணுவத்தினரை, போலீஸ் அதிக காவல்துறை அதிகாரிகளை படுகொலை செய்த மாவோயிஸ்டுகளை, நக்சலைட்டுகளை ஆதரிக்கும் தேச விரோத கம்யூனிஸ்டுகள். அப்படிப்பட்ட கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து மாநில செயலாளர் சண்முகம் என்று சொல்றாரு, மதுரையில் நடப்பது ஆன்மீக மாநாடு அல்ல, அது வந்து அரசியல் மாநாடு அப்படின்ட்டு. நான் சுய அறிவு கொஞ்சமாவது இருந்துச்சுன்னா இப்படி பேசியிருக்க மாட்டாங்க இவங்கெல்லாம். ஏன்னா இந்த மாதிரி நிறைய பேர் கதறிட்டே இருக்காங்க. கொஞ்சமாவது அறிவு இருந்துச்சுன்னா பேசுவாங்கன்னா பேச மாட்டாங்க. ஏன்னா நம்ம அந்த இதில் தெளிவாக சொல்கிறாங்க, முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்ட்டு. அரசியல் மாநாடாக இருந்தால் இப்போ பாஜக கட்சி நடத்துதுன்னு சொல்றாரு அந்த அறிவாளி. அந்த அறிவாளி சொல்ற மாதிரி இதை பாஜக நடச்சுன்னு என்ன செய்வாங்க? அவங்களுக்கு சிறுபான்மையினர் அணி இருக்குது, முஸ்லீம்களை கூப்பிடுவாங்க, கிறிஸ்தவர்களை கூப்பிடுவாங்க, வேற பேர் வச்சு கூப்பிட்டுக்க போறாங்க. இந்த முட்டா பசங்களுக்கு ஒண்ணுமே புரியவே மாட்டேங்குது. அதுதான் பெரிய வைத்தறிச்சலா இருக்கு நமக்கு. ஏன் ஆரம்பத்திலிருந்து சொல்லிட்டு இருக்கோம், இது அரசியல் மாநாடல்ல, முருக பக்தர் மாநாடு. முருக பக்தர் மாநாடு நடத்துறதுனால கம்யூனிஸ்டுகளுக்கு எங்க வலிக்குது? உங்க உண்டியல் குளிக்கிறதுல எதுவும் பொழப்பில் மண் விழுந்துரும் பாக்குறீங்களா? ஏன்னா இனிமேட்டு எவனும் உண்டியலில் பணம் போட மாட்டான் அப்படின்ட்டு. இல்லை உங்க கட்சியை அடகு வச்சா மிந்தி மாதிரி நாற்பது கோடி கிடைக்காம இவர் நாலு கோடி அஞ்சு கோடி பிச்சை காசு போட்டுருவாங்கன்னு பயப்படுறீங்களா? இல்லை கோபாலபுரத்தில் ஓசி சோறு போட மாட்டாங்கன்னு அலறுறீங்களா? எதனால இந்த அலறல் சத்தம் உங்ககிட்ட இருந்து வருது? நாங்கள் நடத்துறது ஆன்மீக மாநாடு, தெளிவாக சொல்கிறோம். ஆறுபடை வீடுகளை வைத்து அங்கே வந்து முருக பக்தர்களை மட்டும் வரவேற்கிறோம் அப்படின்ட்டு. ஏன்னா உங்களுக்கு அந்த பயம் வந்துக்கிட்டே இருக்குது. அஞ்சு லட்சம் சொன்ன பக்தர்கள் வந்து நாம் எங்களோட எதிர்பார்ப்பு அஞ்சு லட்சம், அஞ்சு லட்சம் பக்தர்கள் எதிர்பார்க்குறோம். ஆனால் இவங்களுடைய கதறி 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 அது ஐம்பது லட்சம் பேரை வந்து நின்றும் போல இருக்குது. ஏன்னா நாங்கள் சென்னிமலையில் எதிர்பார்த்ததை விட திருப்பரங்குன்றத்தில் அதிகம். திருப்பரங்குன்றத்தில் எதிர்பார்க்கறத விட இங்கே நம்ம வந்து அஞ்சு லட்சம் பேர் வருவாங்க அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்திருந்தோம்னா, இந்த கைவிடப்பட்ட அரசியல்வாதிகள், மக்களால் புறக்கணிக்கப்பட்ட அரசியல்வாதிகள், இவங்கெல்லாம் வந்துட்டு நமக்கு வந்து இது அரசியல் மாநாடல்ல, அரசியல் மாநாடு, இது ஆன்மீக மாநாடல்ல, அரசியல் மாநாடு ஏன்டா உங்களை யாராவது கேட்டோமா?
நாங்கள் என்ன மாநாடு நடத்துகிறோன்ட்டு. என் வீட்டில் நான் குழம்பு வைக்கிறேன், நான் என் வீட்டில் விருந்து வைக்கிறேன், என் வீட்டுக்கு என் என்னுடைய உறவினர்களை கூப்பிடுறேன். இது எங்கள் குடும்ப நிகழ்ச்சி, இந்து குடும்ப நிகழ்ச்சி, சனாதன தர்ம குடும்ப நிகழ்ச்சி. என் வீட்டில் நான் சாப்பாடு போட்டு என் வீட்டுக்கு சாமி கும்பிட நான் கூப்பிட்டா உனக்கு ஏன் வலிக்குது? உன் வீட்டிலேருந்து யாராவது கூப்பிட்டேன்னா ஏன் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க இங்கே வாங்கப்பான்னு கூப்பிட்டோமா? அப்போ நீ உனக்கு இந்த கோபம் வரணும், அச்சோ என் கம் கட்சிக்காரங்க கூப்பிட்றாங்களேன்ட்டு. கட்சியில் உறுப்பினர் தானே கூப்பிட்டா வர்றதுக்கு, அங்கேருந்து வர்றதுக்கு. நான் மறுபடியும் சொல்கிறேன், முருக பக்தர் மாநாடு என்பது எங்களுடைய இந்து குடும்ப மாநாடு, எங்களுடைய சனாதன தர்மத்தை மதிப்போர்க்கான மாநாடு. எங்களுக்கு இந்த மாநாடு வந்து ஆன்மீக மாநாடு தான். நீங்கள் வந்து கவலைப்பட வேணாம். உங்களுடைய அந்த இன்னும் சொல்லப்போனால் கம்யூனிஸ்ட் கட்சி என்ன சொல்ல மதமே இல்லைங்குது, நீ ஏன் இதை பற்றி கவலைப்பட்டுட்டு இருக்க? அதனால் உங்களுடைய வழக்கம் போல் இல்லாத உறுப்பினர்களை வைத்து இருப்பதாக காட்டிக்கொண்டு நம்ம கோபாலபுரத்தில் போயிட்டு இல்லை அண்ணா அறிவாலயத்தில் போயிட்டு உங்கள் கட்சியை வச்சு எவ்வளோ பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு யோசிங்க. இல்லை உண்டியல் கொடுக்குறதுக்கு எங்கே போகலான்னு யோசிங்க. அதை விடுத்து விட்டு நீங்கள் எங்களுக்கு வந்து நாங்கள் நடத்துகிற அரசியல் மாநாடா ஆன்மீக மாநாடா அந்த விளக்கெண்ணெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? நாங்கள் எது வேணாலும் நடத்திட்டு போகிறோம். நாங்கள் முருக பக்தர்களை கூப்பிட்றோம், நாங்கள் நடத்துகிறோம். நீ ஏன் கவலைப்படுற? உங்கள் வீட்டில் நீ யாராவது கூப்பிட்டோமா? நான் என்ன சொன்னால் இதுவோடு நிறுத்திக்கோங்க. எங்கள் மாநாடு, எங்கள் குடும்ப நிகழ்ச்சி, எங்கள் குடும்பத்தை புரிந்து கொண்டவர்கள், எங்கள் தர்மத்தை வணங்குபவர்கள், எங்கள் மதத்தை மதிப்பவர்கள், எங்கள் கடவுளை வணங்குபவர்கள், எங்கள் சனாதன தர்மத்தை துதிப்பவர்கள், அவர்கள்லாம் உலகமெங்கும் இங்கே வர தயாராக இருக்காங்க. பயணச்சீட்டெல்லாம் பதிவு பண்ணிட்டாங்க. அதனால் நீங்கள் கதறுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய சக அரசியல்வாதிகளுக்கும் சொல்லுங்கள், எப்பா இது முருக பக்தர் மாநாடு, அது ஆன்மீகவாதிகள் நடத்துறது, நம்ம தான் சனாதனம் பிடிக்காது, இந்து மதம் பிடிக்காது, இந்து கோவில் பிடிக்காது, உங்களுக்கு எதுக்கு இதை பற்றி கவலை? நான் என்ன சொன்னால், பக்கத்து வீட்டில் ஒருத்தன் இருக்கான், அவனை பற்றி உனக்கு அவனை பிடிக்காது, அவன் வீட்டில் இருக்கிறவங்களை பிடிக்காது, அவங்க சாப்பிட்ற ச செய்கிற சமையல் பிடிக்காது, அவங்க வீட்டில் நீ சாப்பிட போகிறது கிடையாது. ஆனால் அவன் வீட்டில் கறி குழம்பு வைக்கிறான், நீ ஏன் கதறிட்டு இருக்க? அவன் கறி குழம்பு வைக்கட்டும், அவன் சாப்பிட்டு போகிறான், அவனோட சார்ந்தவர்கள் சாப்பிட்டு போட்டும். நீ உனக்கு போடுற ஓசி வர சாப்பிட்டு ஒழுங்காக பேசாமல் இருந்தால் போதும். இனியும் பேசி பேசி உன் கட்சியை கரைச்சிக்காது. ஏன்னா நீ சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா, கம்யூனிஸ்ட் கட்சி தொண்டர்கள்லாம் யோசிப்பானுங்க, இருக்கிற அந்த ஒன்று ஒன்று ரெண்டு பேரும் யோசிப்பானுங்க, ஓ ஏதோ உண்மை இருக்கும் போல இருக்கு, நம்ம அங்கே போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அவங்களும் வருவாங்க. இந்த மாநாடு முடிந்த பிறகு கம்யூனிஸ்ட் கட்சின்னு ஒன்று இல்லாமல் போக போகுது, திராவிடம்னு ஒன்று இல்லாமல் போக போகுது. மக்களை ஏமாற்றி பிழைக்கும் அரசியல்வாதிகளை அடையாளம் கண்டு கொள்வார்கள். சனாதன தர்மம் தலைத்தோங்கும். அதாவது இந்த மேகத்தை வந்து சூரியனை மறைச்சிட்டு இருக்கிற மாதிரி திராவிடம் என்ற ஒரு மேகம் வந்து இந்து மதம் என்ற சூரியனை மறைச்சிக்கிட்டு இருக்குது. கம்யூனிஸ்ட் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன மேகங்கள்லாம் இருக்குது. இந்த முருகபக்தர் மாநாட்டுக்கு அப்புறம் இந்து தர்மம் இன்னும் சுடர்விடும். நன்றி.